புதிதாக தங்களை இணைத்துக் கொண்டு கழகத்தினுடைய வெற்றிக்காக பாடுபடுவோம் என்ற உணர்வோடு இணைந்திருக்கின்ற இளைஞர்களை திரட்டி இங்கே அழைத்து வந்து அற்புதமான ஒரு உத்வேகத்தை எங்களுக்கு கொடுத்து மக்களுக்காக படைப்பாளி, பாட்டாளி, உழைப்பாளி, தொழிலாளி, நெசவாளி இவர்கள் வாழ்க்கை தரம் வருவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற புனிதனால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மாவால் வளர்க்கப்பட்ட இயக்கம், இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எடப்பாடி அண்ணனால் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் இளைஞர்களை நம்பித்தான் இந்த இயக்கம் இருக்கிறது.
2 நாட்களுக்கு முன்பு மதுரைக்கு வந்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கழகத்தில் இளைஞர்களை சேருங்கள், புதிதாக எந்த கட்சியிலும் சாராத புதிதாக இருக்கக்கூடிய இளைஞர்களை கட்சியிலே சேருங்கள், அவர்கள் தான் துடிப்போடு பணியாற்றுவார்கள் என்ற தகவலை மதுரையில் வைத்து சொன்னார். அதற்கு மறுநாளே அருமை தம்பி பாண்டி அவர்களும் தொகுதி கணேசன் அவர்களும் அருமை தம்பி நவீன் அவர்களையும் கருப்பு அவர்களையும் கூப்பிட்டு வந்து பேசி இன்றைக்கு ஒரு 500 பேர் இளைஞர்களை பல்வேறு பகுதியிலிருந்து சிவகாசி மாநகராட்சியிலே முகம் தெரிந்த எனக்கு தெரிந்த கழகத்தின் நிர்வாகியுடைய பிள்ளைகள், வழக்கறிஞர்கள், படித்து பட்டதாரிகள், கல்லூரியிலே படிக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள், இப்படி சொல்லக்கூடிய அளவிலே அற்புதமான இளைஞர்களை கழகத்தில் இன்றைக்கு சேர்த்து விட்டிருக்கின்றார்கள். நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் பலமாகவும் பக்க பலமாகவும் துணையாகவும் நான் இருப்பேன். என்னோடு பழகியவர்களுக்கு நன்கு தெரியும், என்னோடு இருப்பவர்களுக்கு நன்கு தெரியும். இன்றைக்கு பகுதி செயலாளர் இருக்கக்கூடிய அருமை தம்பி கருசாய பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் இருக்கக்கூடிய தொகுதி கணேசன் அவர்கள், இவருடைய தந்தையார் எங்களுடைய அரசியல் ஆசான் தொகுதி வேல்சாமி அவர்கள் என்னை போன்றவர்களை சிறு வயதிலே 16 வயதிலே என்னை மேடை ஏற்றிவிட்டார். திருத்தங்கலில் டாக்டர் மு.கே. ஆஸ்திற்கு முன்னாடி நடைபெற்ற அண்ணா தொழிற்சங்க பொதுக்கூட்ட மேடையிலே முதல் முறையாக என்னை பேச அனுமதித்தார். பேண்ட் சட்டை போட்டு சின்ன பையனா பேசினேன். அன்றையிலிருந்து இன்று வரை மைக்கை பிடித்து நான் பேசி வருகிறேன். அண்ணா திமுகவிலே தான் உழைப்பவன் உயர முடியும். சில கட்சியிலே உழைத்துக் கொண்டிருப்பவன் அப்படியே இருப்பார்கள். வசதி படைத்தவர்கள், முட்டா வராசர்கள், ஆலை அதிபர்கள் உயர்ந்து விடுவார்கள். ஆனால் அண்ணா திமுகவிலே கடைக்கோடியிலே இருக்கக்கூடியவனும் வளர முடியும் என்பதற்கு நான் சாட்சி. இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தை ஆளக்கூடிய வல்லமை படைத்த முதலமைச்சராக வரக்கூடிய எடப்பாடியார் அவர்கள், இவரெல்லாம் இவர் கிளைக்கழக செயலாளராக வாழ்க்கையை தொடங்கி இன்றைக்கு கழக பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறார். இப்படி அண்ணா திமுகவிலே உழைப்பவர்களுக்கு மரியாதை உண்டு. அருமை தம்பி சரவணகுமார் ஒரு படித்தவர். அவருடைய அப்பா வேல்சாமி அவர்கள் இயக்கத்திலே எம்ஜிஆர் மன்றத்திலே பொறுப்பிலே இருந்தார், தலைவராக இருந்தார். நாங்கெல்லாம் பணியாற்றிய நேரத்தில் அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மன்றத்திலே தலைவர். அப்போ சரவணகுமார் போன்றவர்கள் இன்றைக்கு இரண்டாவது தலைமுறையை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அதுபோல் எம்பி கிருஷ்ணமூர்த்தி போன்ற அவர் தம்பி கங்கை பொன்முருகன் இன்றைக்கு மறைந்து விட்டார். அவரெல்லாம் எங்களோடு இருந்து பணியாற்றியவர். நாங்களாம் சில்வர் பிளஸ் வண்டி அன்றைக்கு உங்களை போல் துண்டை தலையில கட்டிக்கிட்டு ஒரு 50 வண்டியில சுத்துவோம். 30 வருஷத்துக்கு முன்னாடி 50 வண்டியில சுத்திட்டு போனா போறது யாரு போறாங்கன்னா கேட்டி போறா போல வண்டியில போறாங்க, போற ஒரு செட்டு போகுதும்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க போற சல்லிப்படா இருக்காம்பாங்க. அவங்ககிட்ட தான் நியாயம் இருக்கும், அவங்ககிட்ட தான் நேர்மை இருக்கும், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற குணம் இருக்கும். நம்ம அந்த வயசுல எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு வேகம் தான், ஒரு துடிப்பு தான். தொகுதி கணேசன் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பிராமணனுடைய பிள்ளை மாதிரி கொழு கொழுன்னு இருந்தான். இப்போ முரட்டு பயலா இருக்கான். அப்ப அந்த வளர்ச்சி வரும்போது அவங்களுடைய இது வரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் வருஷம் கழிச்சு பக்குவப்பட்டுருவாங்க. இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் பல்வேறு பட்டதாரிகள், வழக்கு சட்டக்கல்லூரி மாணவர்கள், முன்னேற துடிக்கக்கூடியவர்கள், வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு வர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள், பிறருக்கு உதவக்கூடிய எண்ணம் படைத்தவர்கள், எல்லாவற்றையும் நான் விசாரித்து விட்டேன். ஏழை எளிய மக்களுக்கு, பழகிய நண்பர்களுக்கு, தங்களோடு இருக்கக்கூடிய தோழர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் படைத்தவர்கள் தான் இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள். ஆகவே உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நிச்சயமாக நான் பின்வாங்கி செல்ல மாட்டேன். உங்களுக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் பக்கபலமாகவும் இருப்பேன். இந்த இயக்கம் இருக்கும். நீங்கள் வாழ்வதற்கும் நீங்கள் உயர்வதற்கும் நீங்கள் உயர்ந்து நல்ல வாழ்க்கை அமைப்பதற்கும் இந்த இயக்கமும் நானும் உங்களுக்கு துணையாக இருப்போம். வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்கின்றோம். தகுதி வாய்ந்தவர்களுக்கு தகுதி வாய்ந்த பொறுப்புகளையும் நாங்கள் வழங்குவோம். அருமை தம்பி நவீன் போன்றவர்கள், அருமை தம்பி கருப்பு போன்றவர்கள், இவர்களெல்லாம் இவர்களுக்கு இருக்கின்ற உற்சாகங்கள், இவர்களுக்கு இருக்கின்ற அந்த வரவேற்பை பார்க்கின்ற பொழுது சிவகாசி மாநகராட்சி பகுதியிலே அருமை தம்பி தொகுதி கணேசன் அவர்களும் கருத்தாய அவர்களும் பாண்டி அவர்களும் சொன்னது, இவர்களெல்லாம் வந்துவிட்டால் அடுத்த தேர்தலுக்கு நமக்கு மிகப்பெரிய பலம் என்று சொன்னார்கள். நிச்சயமாக அடுத்து அமையப் போகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சிதான். உங்களுக்கெல்லாம் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம் காத்திருக்கிறது. அதிமுக ஆட்சியிலே நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த பகுதிக்கும் நல்லது நடக்கும், பட்டாசு தொழிலாளர்களுக்கும் நல்லது நடக்கும், பட்டாசு தொழில் வளர்ச்சி அடையும், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லோரையும் பாதுகாக்கின்ற அரசாக, உழைப்பவர்களை மதிக்கின்ற அரசாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அரசு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு, எடப்பாடியார் தலைமையிலே நிச்சயமாக அமையும் என்று சொல்லி புதிதாக வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையில் வரவேற்று, இளைஞர்கள் அத்தனை பேரையும் இரண்டு சைடும் உட்கார்ந்திருக்கிறீர்கள். எனக்கு முன்னாலும் இருக்கின்றவர்கள் இளைஞர்கள், இந்த சைடில் இருக்கக்கூடியவர்களும் இளைஞர்கள், அத்தனை பேரும் துடிப்பு மிக்க இளைஞர்கள். உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில் நிறைய தூரத்தை கடந்து செல்ல வேண்டிய பயணம் இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த இயக்கம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி அருமை தம்பிமார்களுக்கெல்லாம் நன்றியை சொல்லி, அருமை தம்பிமார்களுக்கு நன்றியை சொல்லி, நாளைக்கு புரட்சி அம்மாவுடைய 76வது பிறந்த விழா பொதுக்கூட்டம் நம்முடைய பாவடி தோப்பு கடையில் வந்து நடக்கிறது. நீங்கள் அத்தனை பேரும் கட்டாயமாக நான் சொல்வதை அழைப்பாக ஏற்று, ஏன்னா பேர் நோட்டீஸ் அடிச்சாச்சு, அதனால வந்து சில பேர்ல வந்து இனிமே அடிக்க முடியாது. நீ இதுவே அழைப்பாக ஏற்று நீங்கள் அத்தனை பேரும் அருமை தம்பிமார்கள் தலைமையிலே நீங்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று 6 மணிக்கெல்லாம் மேடைக்கு முன்பாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.